தியானித்து நாம் வீடுகளுக்கு செல்லலாம். கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தை கேட்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. 2 சாமுவேல் 6வது அதிகாரம், 2 சாமுவேல் 6வது அதிகாரம், அதுல 20வது வசனத்தை ஒரு வாசிங்க. 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 20வது வசனம்.
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது
சவுலின் குமாரத்தியாகிய மீகாள்
சவுலின் குமாரத்தியாகிய மீகாள்
தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து,
தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து,
அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல
அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல
இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக
இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக
தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த
தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த
இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றார்.
இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனையாய் மகிமைப்பட்டிருக்கிறார் என்றார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனையாய் மகிமைப்பட்டிருந்தால் என்றால். வேதத்தை வாசிக்கும் போது இது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம். நான் கடந்த நாட்களில் அப்படியே வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தை, இந்த வசனம் இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் பொருத்தமான ஒரு காரியமாக இருக்கிறது. இது சம்பவம் நமக்கு தெரியும். தாவீது ராஜாவாய் தேவன் அபிஷேகம் பண்ணின பிறகு, தாவீதை ஆண்டவர் தனக்கென்று தெரிந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் வைத்த பிறகு, கர்த்தருடைய பெட்டி அதற்கு இஸ்ரவேலர்கள் பயந்து கர்த்தருடைய பெட்டியை அவர்கள் அங்கு விரும்புகிற இடத்திற்கு கொண்டு வர முடியாதபடி அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தாவீதுடைய இருதயத்திற்கு ஒரு எண்ணம் வருகிறது, கர்த்தருடைய பெட்டியை எப்படியாகிலும் தேவனுடைய சமூகத்தில் இந்த இடத்துல கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பெட்டியை எடுத்து வருவதற்காக ஜனங்களை ஆசாரியர்களை ஆயத்தப்படுத்தி அவன் எடுத்து வருகிற வழியில ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அங்கே ஒரு மரணம் உண்டாகிறது. உடனே அவன் பயந்து, ஆண்டவர் அந்த இடத்துல அவருடைய கோபம் வெளிப்பட்டபடினால், ஒரு மரணம் நிகழ்ந்தபடினால் கர்த்தருடைய பெட்டி அப்படி அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. அடுத்து வசனம் சொல்லுது, கர்த்தருடைய பெட்டி வைக்கப்பட்டிருந்த வீடு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதை தாவீது அறிந்து, அதற்கு பிறகு கர்த்தருடைய கோபம் மாறிட்டு என்று சொல்லி மீண்டும் கர்த்தருடைய பெட்டி அங்கிருந்து எடுத்து வருகிற நேரம் வசனம் சொல்லுது, ஆசாரியர்கள் தேவ ஊழியர்கள் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தி கொண்டிருக்கிற இடத்துல தாவீது ஒரு ராஜாவா இருந்தும் அவன் ஒரு சாதாரணமான மனிதனை போல கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக அவன் நடனமாடி கர்த்தரை ஆராதித்தான். எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அவன் கர்த்தருக்கு பெட்டிக்கு முன்பாக நடனமாடி ஆண்டவர் ஆராதித்தான். அந்த ஆராதனை செய்து முடிந்த கர்த்தருடைய பெட்டி நகரத்துக்குள் கொண்டு வந்த பிறகு அவன் ஜனங்களோடு பலியிட்டு ஆராதித்து முடித்த பிறகு அந்த தாவீது தன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கும்படியாய் அவன் வருகிற நேரம் தாவீதுடைய மனைவி, அவன் நேசிக்கிற மனைவி, அவள் அந்த தாவீதை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க.
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது சவுலின் குமாரத்தி ஆகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரி ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல் இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அவர் ஆண்டவருக்கு முன்பு நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்திட்டு அவர் திரும்பி வராரு. தன் வீட்டாரை ஆசீர்வதிக்க நல்ல மனதோடு கூட வருகிறார். ஆனா அந்த சவுலுடைய குமாரத்தியாகிய தாவீதுடைய மனைவி கேட்கிறா பாருங்க, அற்ப மனுஷரில் ஒருவரை போல, அற்ப மனுஷரில் ஒருவரை போல. அவ என்ன நினைக்கிறா? ஆண்டவருக்கு முன்பு, கர்த்தருக்கு பிரசன்னத்திற்கு முன்பு ஆராதிக்கக்கூடியவங்க, கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு முன்பு வெட்கத்தை விட்டு ஆராதிக்கிறவங்களை தாவீதுடைய மனைவியா இருக்கிற சவுலின் மகள் என்ன நினைக்கிறா? அற்பர்கள், அற்ப மனுஷர்கள். இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற காரியம், நிறைய இடங்களில தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அற்பமா எண்ணப்படுகிறோம். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அற்பமா எண்ணப்பட சில சூழ்நிலைகளை நான் உங்களுக்கு முன்பாய் இன்றைக்கு ஒவ்வொன்றாய் சுருக்கமா நம்ம தியானிக்கலாம் நான் சொல்ல விரும்புகிறேன். அற்பமா எண்ணப்படுகிற காரியம். இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய குடும்பங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்தின் நிலைமையை நம்ம பார்க்கும்போது மற்ற மனிதர்களுக்கு ஒத்த எல்லாம் நமக்கு இருந்தால் மனிதர்கள் நம்மை சரிசமமாய் பார்ப்பார்கள், நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். அது கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருக்கலாம், பெற்றோரு கூட இன்னைக்கு நிறைய இடங்களில் அந்த நிலைமைகளுக்குள்ள வந்துட்டாங்க. என் கூட பிறந்த ஒரு சகோதரன் எனக்கு வசதியாய் எனக்கு அளவுல இருந்தாதான் அவனை சகோதரன் என்று சொல்லக்கூடிய உலகத்துல இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு கூட இருக்கிறவங்க அவர்கள் ஒரு கடனாளியா இருந்தா அவர்களை நம்ம சொந்தம் இல்லை எனக்கு வேணும்னு உள்ளவங்க, என் சபையார் எனக்கு ஒரு ஆளா ஏற்றுக்கொள்வதை நம்ம விரும்ப மாட்டோம். அதே போல ஒரு குடும்பம் நிந்திக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு ஏதோ ஒரு குடிப்பழக்கத்திற்கோ ஏதோ ஒரு காரியத்தில் அடிமையா இருந்தா கூட பிறந்த சகோதரனா இருப்பான், அவன் பயங்கரமான குடிகாரனா இருப்பான், அவனை நம்ம ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டோம், அவனை அற்பமா எண்ணுவோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை இப்படி. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளணும், எப்பொழுது உலகத்தில் எந்த மனிதனுக்கு வாழ்க்கை மாறும் என்பது ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன்னா வசனம் சொல்ல, நிற்கிறேன் என்று சொல்லுகிற நீ விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அப்ப நம்ம நன்றாய் இருக்கும்போது மற்றவர்களை அற்பமாய் நினைக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கும் போது மற்றவர்களை அற்பமாய் நினைக்கிறோம். கடந்த நாட்களில் ஒரு தேவ மனிதன் பேசும்போது வீதமாய் ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். ஒரு பெரிய தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ ஊழியக்காரர் ஒரு பெரிய கிரவுண்ட்ல கன்வென்ஷன் ஆராதனை செய்து கொடுக்கிறார். அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் அந்த கன்வென்ஷன் ஆராதனையில் நடக்கிறது. ஆராதனை முடிந்த பிறகு அவர் மேடையிலிருந்து கீழே இறங்கும் போது ஒருத்தர் குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்கிறார். போதையில அதே கிரவுண்டுக்குள்ள விழுந்து கிடக்கார். அவர் வரும்போது அவன் அந்த மனுஷனை போதையில விழுந்து கிடக்கிற மனுஷனை பார்க்கும்போது எரிச்சலோடு கூட, ச்சே, இவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து அற்புதத்தை பெற்றுட்டு போயிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து ஆவியில நிரம்பி ஆராதிச்சு விடுதலை பெற்றாங்க, குடிகாரன் எந்த கிரவுண்டுக்குள்ள எப்படி கிடக்கான எரிச்சலோடு கூட ச்சே அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டவர் அந்த தேவ மனிதனுடைய இருதயத்தில் கிரியை செய்தாராம். நீயும் ஒரு நாள் இது போல இருந்தவன், அது மட்டுமல்ல, நீ ஒரு நாள் இன்றைக்கு நான் உன்னை தெரிந்து கொண்டு இந்த ரட்சிப்பை தரலைன்னா இதை விட கேவலமாக தான் நீ இருப்ப. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை குறித்து பெருமை பாராட்டுவதற்கோ, ஆண்டவர் நமக்கு தந்த ரட்சிப்பை குறித்து மேன்மை பாராட்டுவதற்கு அல்ல, அவருடைய கிருபையினால நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டோம். சத்தமா சொல்லுங்களேன். எனக்கு நிறைய பேரை பாருங்க, ரட்சிக்கப்பட்டு ஒரு நல்ல நிலைமையில வந்த உடனே மற்றவர்களை பார்க்கும்போது ஏளனமாய் பார்ப்பாங்க, அற்பமாய் பார்ப்பார்கள். இன்னைக்கு நிறைய பேரை பாருங்க, இந்த உலக பிரகாரமான மனிதர்கள் ஒரு ஆலயத்தில் ஒரு ஒரு எந்த ஒரு இடத்திலும் சரி, தனக்கு ஒப்பா இருக்கிறவங்கள்ட்ட தான் பேசுவாங்க. தனக்கு ஒப்பா இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு மேடையில், நீங்க கன்வென்ஷன் மேடையிலையோ ஒரு அரசியல் மேடையிலையோ பாருங்க, எந்த தலைவர் அதுல கெஸ்டா வாராரோ அவருக்கு அருகில தான் சிலர் போய் இருப்பான். ஏன்னா அவர் எனக்கு ஒத்தவர், என்கிட்ட பணம் இருக்கு, அவர் எனக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு காண்பித்துக் கொள்ளுகிற அநேகர் இருக்கிறாங்க. கன்வென்ஷன் மேடையா இருந்தாலும் யாரு ஸ்பெஷல் கெஸ்டா வராங்களோ அவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னா அவர் எனக்கு தெரியும், அவருக்கு அப்படி இன்னைக்கு மனிதர்கள் விரும்புகிறது. நானும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அற்பமா எண்ணப்படுகிற இடத்துல ஆச்சரியமாய் உயர்த்துகிறவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர். கரங்களை தட்டி அந்த தேவனை மகிமைப்படுத்துங்களேன். அற்பமாய் இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை அற்பமா எண்ணப்படு. தாவீது யார்? அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தாவீது யார்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். தாவீது யார்? தேவனால் முன்குறிக்கப்பட்டவன். ஆனா அந்த தாவீதுடைய வாழ்க்கையில் அவனுடைய மனைவி, அவள் ஒரு பெரிய வசதி உள்ள குடும்பம், அவள் சவுல் ராஜாத்துடைய குமார், அவ மகள் ஆனபடினால அவளுக்கு என்னன்னா இதெல்லாம் ஒரு சாதாரணமா கேவலமா தெரியுது. ஆண்டவருக்கு பெட்டிகமனை இப்படி கடந்து ஆடுகானே, ஆண்டவருக்கு பெட்டிகமனை இப்படி எல்லாம் அப்படியெல்லாம் செய்யானே, ஆண்டவருக்கு சமூகத்தில் இப்படியெல்லாம் செய்யானே, அவளுக்கு அது ஒரு சாதாரணமாய் அற்பமாய் தெரியுது. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, நீ ஆண்டவருக்கு சமூகத்தில் அந்த முழங்காற்படியிட்டு கரங்களை தூக்கி ஆராதிப்பதை பார்க்கும்போது சிலர் ஒன்னு அற்பமா நினைக்கலாம். ஆனா நீ உலக மனுஷனுக்கு முன்ன நீ அப்பான்னு கூப்பிட்டு அற்பமா கையேந்தல, உன்னை உருவாக்கின கர்த்தருக்கு முன்பு நீர் அற்பமாய் எண்ணப்படுகிறபடினா அதே தாவீதை கர்த்தர் உயர்த்தி உன்னதத்தில் எல்லா விதத்திலும் மேன்மைப்படுத்தினார். இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, முதல்ல நான் சொல்கிறேன், உலக பிரகாரமாய் நீயும் உன் குடும்பமும் இன்னைக்கு அற்பமாய் எண்ணப்படுகிறீங்களா? உலக பிரகாரமாய் நீயும் உன் பிள்ளைகளும் இன்னைக்கு உன் வீட்டாரால் அற்பமா எண்ணப்படுகிறீங்களா? நீ இருக்கிற தேசத்தில் அற்பமா எண்ணப்படுகிறாயா? நீ வருகிற சபையில் அற்பமா எண்ணப்படுகிறாயா? ஆண்டவர் வார்த்தையின்படி சொல்லுகிறார். அந்த தாவீது சொல்லுகிறாரு, என்னை அழைத்தவர், என்னை உயர்த்தினவர், என்னை நடத்தினவர், என்னை இந்த மேன்மையான ஸ்தானத்தில் வைத்தவர், அவருக்கு முன்ன நீ என்னை அற்பன் இல்ல என்ன சொல்லு, அவருக்காக நான் எதையும் சகிப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு சொல்லுகிறீங்க ஹல்லேலூயா? அப்ப இன்னைக்கு அற்பமா எண்ணப்படுகிற ஜனங்கள், ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற ஜனம், என்கிட்ட பணம் இல்லையே, என்கிட்ட பணம் இருந்தா அவங்களுக்கு சமமா நான் இருப்பேனே, என்கிட்ட கல்வியிலேயே நான் படிச்சிருந்த அவங்களுக்கு சமமா நான் இருப்பேனே, எனக்கு ஒரு நல்ல வீடு இல்லையே, எனக்கு வீடு இருந்தா நான் அவங்களுக்கு சமமா இருப்பேனே. நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் எல்லாரையும் ஒன்றாய் பார்க்கிறார். அற்பமா எண்ணப்படுகிற உன்னை ஆசீர்வாதமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவன். இந்த வேத பகுதி நீங்க படிச்சீங்கன்னா, அவள் மரணமடையும் மட்டும், மீகாளுக்கு வசனம் சொல்லுது பாருங்க 23வது, அவள் மரணமடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நம்ம சிலதுல பெருமை பாராட்டுகிற நேரம், சில விஷயத்தை நம்ம பெரிதாய் நம்ம நினைக்கிற நேரம், சில ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்மை விட்டு எடுத்து போடுவார். சில நன்மை நமக்கு ஆசீர்வாத தடையா போயிடும். சில காரியத்தை மற்றவர்களை அற்பமாய், நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, மற்றவர்களை எப்ப அற்பமாய் நம்ம நினைக்கிறோமோ, மற்றவர்களை எப்ப நம்ம அற்பமாய், ஆண்டவர் அந்த உயர்ந்த இடத்துல தான் வச்சிருப்பாரு, உயர்ந்தவனா தான் இருப்பான். ஆனா உள்ளுக்குள்ள ஆழத்துல இறங்கி பார்த்தா தெரியும், அவன் உள்ளுக்குள்ள கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது. ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ ஒருவரை அற்பமா எண்ணுவாய் என்றால், நீ உன்னோடு கூட இருக்கிறவர்களையோ உன் உறவினர்களையோ உனக்கு கூட ஆராதிக்கிறவங்களையோ நீ அற்பமா எண்ணுவாய் என்றால், உன் குடும்பத்தின் குறைவு மாறணும்னா, உன் குடும்பத்தில் நன்மை நடக்கணும்னா, எந்த மனிதன் தேவன் தன்னுடைய சாயலினால் உருவாக்கப்பட்ட எந்த மனிதனையும் நீ அற்பமா எண்ணாதபடி ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுவாய் என்றால், கர்த்தர் உன்னை கனம் பண்ணி உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உன்னை கனம் பண்ணி உயர்த்துவார். தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்த தாவீது தன் மனைவியினால் அற்பமா எண்ணப்பட்ட கர்த்தருடைய நாமத்தினால். அடுத்த வேதத்தை வாசிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 18வது அதிகாரம். ஏன் தாவீது இந்த இடத்துல ஆண்டவருக்கு முன்ன நான் அற்பனும் நீசனும் ஆவேன்னு சொன்னார் தெரியுமா? 1 சாமுவேல் 18வது அதிகாரம் அதுல 23வது வசனத்தை படிக்கும் போது என்ன சொல்லுது பாருங்க. 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 23வது வசனத்தை படிங்க.
சவுலின் ஊழியக்காரர் இந்த வார்த்தைகளை தாவீதின்
சவுலின் ஊழியக்காரர் இருந்த வார்த்தைகளை தாவீதின் செவி கேட்க பேசினார்கள்.
அப்பொழுது தாவீது, நான் ராஜாவுக்கு மருமகனாக
அப்பொழுது தாவீது, நான் ராஜாவுக்கு மருமனாகிறது லேசான காரியமா? நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்றான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. தாவீதை கொலை செய்வதற்கு சவுல் திட்டமிடுகிறான். அப்போ அதுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து வேலைக்காரன் சொல்ல, நீ மெதுவா தாவீதுகிட்ட போய் சொல்லு, தாவீது ராஜா சவுல் தனக்கு மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தர போறாரு. அந்த தாவீது அங்க கேட்கிறாரு பாருங்க, அந்த ஜனங்களை அவர்கள்ட்ட வந்து சொன்ன வீரர்களை பார்த்து, நான் ராஜாவுக்கு மருமகனாகிறதுக்கு லேசான காரியமா?
நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்றார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்போ இந்த தாவீதுக்கு நிலைமையை பாருங்க. அவர் அங்கே சொல்றார், நான் எளியவன், நான் அற்பமா எண்ணப்பட்டவன். தாவீதை கேட்டா தாவீதுக்கு தெரியும், என் குடும்பத்தில் நான் அற்பமா எண்ணப்பட்டவன், என் கூட பிறந்தவர்களோடு நடுவில் நான் அற்பமா எண்ணப்பட்டவன், நான் இருந்த இடத்துல என்னை அநேகர் அற்பமா நினைத்தார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த இடத்துல வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, உனக்கு நான் சொல்லுகிறேன், அந்த அற்பமா எண்ணப்பட்ட தாவீதை தான் முழு இஸ்ரவேலையும் ஆளுகை செய்கிற ராஜாவாய் உயர்த்தினது போல என்னை எத்தனை குடும்பம் தள்ளப்பட்ட நிலைமையில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ, எத்தனை குடும்பம் ஒதுக்கப்பட்ட